வணக்கம் guys, welcome to Kalam Vision. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ் மகளிரின் சிறப்பு. இது வந்து சிலபஸில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்ட் பியில் 17த்லேயும் 8லேயும் வந்து இது ரெண்டு இடத்துலையுமே வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ முக்கியமான டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முத்துலட்சுமி ரெட்டி அண்ட் அன்னி பெசன்ட் ரெண்டு பேரை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட கண்டினியூஷன் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராணி மங்கம்மாள் பார்ப்போம். இவங்க ராணி தான். பட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆட்சியில் இல்லாமல் இவங்க வந்து எல்லாரையும், இவங்களோட பையனையும் சரி இவங்களோட பேரனையும் சரி இந்த ஆட்சி கட்டில் வந்து நிறுத்தி இவங்க ஒரு ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப பிரேவ் லேடி அந்த காலத்துலேயே அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து எந்த இடத்துக்கு வந்து ராணியாக இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை சைடு, அதாவது மதுரை சொக்கநாத நாயக்கரோட மனைவியாக வந்து இவங்க இருந்திருப்பாங்க. ஒரு போரில் வந்து இவர் இறந்துட்டோடனே இவரோட மகன் அரங்க கிருட்டிண முத்து வீரப்பன் இவரை வந்து கஷ்டப்பட்டு இவங்க வந்து அரியணையில் வந்து ஏற வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அவனும் இறந்ததுக்கு அப்புறமும் இவங்க வந்து தைரியமாக இருந்து இவங்களுக்கு வந்து ஒரு பேரன் பிறந்திருப்பாங்க. அந்த பேரனையும் வந்து இவங்க ஆட்சி கட்டில வச்சு இவங்க ஒரு காப்பாட்சியாளராக இருந்திருப்பாங்க. ஸோ ராணி மங்கம்மாள் தமிழகத்தில் வந்து ஒரு முக்கியமான பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட மருமகள் பெயர் வந்து சின்ன முத்தம்மாள். இவங்களோட கணவர் பெயர் வந்து சொக்கநாத நாயக்கர், மகன் வந்து அரங்க முத்து வீரப்பன், அப்புறம் மருமகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம். இவங்களோட பேரனை வந்து எந்த வருஷம் இவங்க வந்து அரியணையில் ஏற வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1688 வந்து அரியணையில் வந்து ஏற வச்சுருப்பாங்க. நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள். அது மட்டும் இல்லாமல் இவங்க பாட்டில் பார்த்தீங்கன்னா 3 போர் வந்து முக்கியமாக வந்திருக்கும். அந்த 3 போரையும் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து திருவிதாங்கூர் போர். இந்த திருவிதாங்கூர் போர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவிவர்மா வந்து வரி செலுத்தாமல் இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் கல்குளம் அப்படிங்கிற நாயக்கரோட படையும் வந்து தாக்கி அழிச்சிருப்பாரு. இந்த நிலையில வந்து ராணி மங்கம்மா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தளபதி நரசப்பன் இவங்க வந்து இதில் முக்கியமான பார்ட் எடுப்பாங்க. இந்த நரசப்பனை அனுப்பி ரவிவர்மா வந்து தோற்கடிச்சே வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து திருவிதாங்கூர் போர். அடுத்தது பார்த்தீங்கன்னா தஞ்சை போர் வரும். இந்த தஞ்சை போர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷாஜிங்கிற மன்னர் வந்து நம்ம மதுரை படையை வந்து தாக்கியிருப்பார். அதனால இவங்க வந்து அதே தளபதி நரசப்பன தலைமையில் வந்து ஒரு படையை அனுப்பி அவரும் வந்து வெற்றி கொண்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் போர். இந்த மைசூர் போரில் வந்து மன்னர் சிக்கதேவராயன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு நடுவில் வந்து அணைக்கட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க. அந்த டைமில் தஞ்சாவூர் மதுரை கூட்டுப்படை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது உருவாக்கி அதை போர் புரிய வந்து தயாராகிருப்பாங்க. ஆனால் வந்து மழை காரணமாகவே வந்து அந்த தானாக இடிஞ்சிருக்கும். ஸோ இந்த போரும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டாப் ஆகிருக்கும். இந்த 3 போர் தான் முக்கியம். ஒன்று வந்து திருவிதாங்கூர் போர், இன்னொன்று வந்து தஞ்சை போர், அடுத்து வந்து மைசூர் போர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து சமயமும் ஒன்று அப்படின்னு பார்க்குறவங்க மெல்லோங்கிற பாதிரியாரை வந்து விடுதலை செஞ்சுருப்பாங்க ராணி மங்கம்மாள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ்வதே தர்மம் அப்படின்னு கூறினவங்க ராணி மங்கம்மாள். அது மட்டும் இல்லாமல் போசோத் அப்படிங்கிற குருவை வந்து தன்னோட அரசவைக்கு வரவேற்று விருந்தோம்பலும் அழைச்சாங்க. இவங்களை பற்றின சிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டு மதுரை இந்த சாலைக்கு வந்து ராணி மங்கம்மாள் சாலை அப்படின்னு ஒரு தமிழக அரசு வந்து வச்சு சிறப்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து முக்கியமான கொஸ்டின் எக்ஸாமில் கேட்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா, குதிரைகள் பசு காளைகள் வந்து சாலையோரமாக வந்து தண்ணீர் தொட்டிகள் அமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாளை பற்றி அவங்க ஊர் மக்கள் சிறப்பாக என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துயரங்களை தாங்கி கொண்டு ஆட்சி கடமைகளை அழகுற ஆற்றக்கூடிய வீராங்கனை அப்படின்னா அவங்க ஊர் மக்கள் வந்து போற்றி இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ராணி மங்கம்மாளை பற்றி கேட்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூலூர் மூதாட்டி ராமாமிர்தம். இவங்களோட காலம் பார்த்தீங்கன்னா 1883லேருந்து 27/6/1962 வரைக்கும். இவங்களோட தந்தை வந்து கிருஷ்ணசாமி. இவங்க பிறந்த ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலூர் தான். இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. இவங்களை பற்றின குறிப்புகள் பார்க்கலாம். இவங்க வந்து தேவதாசி மரபில் பிறந்து அதை ஒழிக்கிறதுக்காக குரல் கொடுத்தவங்க. அது மட்டும் இல்லாமல் அறிஞர் அண்ணாவால் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று போற்றப்பட்டவர் மூலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார். இவங்க வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இசையையும் நாட்டியத்தையும் கற்றுத்தந்த சுயம்பு அப்படிங்கிறவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 1917 மயிலாடுதுறையில் வந்து தேவதாசி முறைக்கு எதிராக தன்னோட முதல் போராட்டத்தை வந்து தொடங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட வீட்டுக்கு முன்னாடி கதர் அணிந்தவர்கள் மட்டும் உள்ளே வரவும்னு எழுதி வச்சவங்க மூலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார். அடுத்து 1938 மொழிப்போரில் வந்து உறையூர், அதாவது இப்போ நம்ம திருச்சின்னு சொல்கிற உறையூர்லேருந்து சென்னை வரைக்கும் 42 நாள் மொத்தம் 577 மைல் வந்து நடந்தே ஒரு 87 பொதுக்கூட்டங்களில் வந்து இவங்க வந்து உரையாற்றி இருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 1989 வந்து இவங்களோட நினைவை வந்து போற்றுற மாதிரி தமிழக அரசு வந்து ஏழை அரசு பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை வந்து இவங்க பேரில் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றின முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து தேவதாசி முறையை வந்து ஒழிக்கிறதுக்காக போராடி இருக்காங்க. தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு அண்ணாவால் போற்றப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து தமிழக அரசு என்ன வந்து சிறப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை பெண்களுக்கான திருமண உதவி திட்டத்தை வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மொழிப்போர்லையும் இது பண்ணுறாங்க. 1917 தேவதாசி முறைக்காக ஒரு போராட்டம் இது பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மைன்னு பார்த்து இவங்க ஊர் தில்லையாடின்னு நினச்சிக்காதீங்க. இவங்களோட ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜோஹன்ஸ்பெர்க். இதுதான் வந்து இவங்க பிறந்த ஊர். இவங்க அம்மா பிறந்த ஊர் தான் வந்து தில்லையாடி. இவங்க அப்பா வந்து புதுச்சேரியில் இருந்திருப்பாங்க.
அதுக்கப்புறம் இவங்க வந்து தன்னோட வேலைக்காக போனது தான் வந்து தென்னாப்பிரிக்காவாக இருக்கும். இவங்களோட காலம் பார்த்தீங்கன்னா 1898லேருந்து 1914 வரைக்கும் இருக்கும். சிறு வயதுலேயே இருந்தவங்க, அதாவது 16 வயதுலேயே இருந்தவங்க தான் தில்லையாடி வள்ளியம்மை. இவங்க வந்து காந்தியோட அறவழி போராட்டத்தில் வந்து பங்கேற்றிருப்பாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். 1913 வந்து தென்னாப்பிரிக்காவில் திருமண சட்டத்தை எதிர்த்து காந்தியடிகள் தலைமையேற்று ஒரு போராட்டம் வந்து நடத்திருப்பாங்க. அதில் வந்து தில்லையாடி வள்ளியம்மை 23/12/1913 வாஸ்கஸ்டர்ஸ் அப்படிங்கிற இடம், இந்த இடம் முக்கியமானது. வாஸ்கஸ்டர்ஸ்ங்கிற இடத்துல வந்து இவங்க வந்து கைது செய்யப்பட்டிருப்பாங்க. இந்த கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் சிறையிலேயே இருந்து அவங்களோட உடம்பு வந்து ரொம்ப மோசமாக போயிருக்கும். அந்த உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் வந்து அவங்கள ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமில் வந்து காந்தியடிகள் வந்து தில்லையாடி வள்ளியம்மை கிட்ட போய் கேட்டிருப்பாங்க, இதுக்கு அந்த சிறை தண்டனைக்கு வந்து நீ வருந்துகிறாயா அப்படின்னு கேட்டபோது அவங்க சொல்லியிருப்பாங்களாம், இல்லை இல்லை, மீண்டும் கூட நான் சிறை செல்றதுக்கு வந்து தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்க தில்லையாடி வள்ளியம்மை. இவங்க அதுக்கப்புறம் தன்னோட 16 வயசில், அதாவது ஒரு ரிலீஸ் ஆன ஒரு 2 மாதத்துலேயே வந்து இறந்துருப்பாங்க. 22/2/14லேயே தன்னோட 16 வயசுலேயே அவங்க வந்து இறந்துருப்பாங்க. இவங்களோட இறப்பை பற்றி காந்தி என்ன குறிப்பிட்டிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஒப்பீனியன் அப்புறம் வந்து தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம், இது ரெண்டுத்துலேயுமே குறிப்பிட்டிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை தான் அவரது ஆயுதம் அப்படின்னு இந்தியன் ஒப்பீனியனில் வந்து சொல்லியிருப்பாங்க. தென்னாப்பிரிக்காவோட வரலாற்றில் வள்ளியம்மையோட பெயர் வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு அதே தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகத்தில் வந்து எழுதியிருப்பாங்க காந்தியடிகள். ஸோ இதுதான் வந்து மற்ற மகளிரோட பண்பு. வேறு வந்து இப்போது நம்ம 10th new புக்கில் உள்ளதையும் கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோவாக போடுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.